4.5 வயது என் மகனுக்கு. அவன் ஓடி வந்து என்னிடத்தில் பேசுகிறான், அம்மா thanks. அவன் கண் அப்போ வெளிச்சத்தில் பார்க்குறான், நான் வெளிச்சமாக இருக்கு. அம்மா thanks. என்னத்துக்கு? 4:30 மணிக்கு சரியாக வரலனா என்னை ஆட்டத்தில் சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க கீழே. சரி, நான் கரெக்டாக 4:30க்கு போயிட்டேன். எப்படி போனேன்? நீங்கள் தான் எனக்கு டைம் பார்க்க சொல்லி தந்தீங்களே, நான் டைம் பார்க்க சொல்லி தந்தீங்கல்ல, அதுக்கு தான் thanks. அந்த thanks இருக்கு இல்லைங்க, என் வாழ்க்கையில் நான் எத்தனை பேர்கள் செல்வாக்கு பணம் கிடைத்தாலும் அந்த தேங்க்ஸுக்கு இணையான ஒரு பெருமதியை ஊதியத்தை நான் பெற்றதே கிடையாது. ஒன்றை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதன் மூலமாக வரக்கூடிய மகிழ்வு அது ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் தெரியும். குஜராத்லேருந்து வந்த ஒரு பொண்ணு கண்களில் கண்ணீரோடு நின்றிருந்தாள் 2 வருஷத்துக்கு முன்னால் என்னுடைய டிபார்ட்மெண்ட் வாசல்ல. Ma'am thanks. ஏன், என்னத்துக்காக? நான் I am going ma'am. நான் அவ ஆங்கிலத்தில் சொல்கிறா, நான் போகிறேன், 3 ஆண்டு முடிச்சிட்டேன், எனக்கு தமிழ் தெரியாது, நீங்கள் தான் பேசிக் தமிழில் தமிழ் எழுத படிக்க கற்றுக் கொடுத்தீங்க, எனக்கு இப்போ தமிழ் எழுத படிக்க தெரியும் மேம், thanks. இந்த thanks இருக்குல்ல, இந்த கண்ணீரோடு சேர்ந்த அந்த கரத்தை பிடித்தார்கள் எல்லாம் அந்த குழந்தைகள், அதை விட பெரிய ஊதியத்தை ஆசிரியர்கள் பெற்றுவிட முடியாது. அந்த நெகிழ்வுதான் மகிழ்வூட்டும் கற்றலும் நெகிழ்வூட்டும் கற்பித்தலும். எந்த ஒரு ஆசிரியர் கையில் எடுக்கிறாரோ அந்த ஆசிரியர் மிகச்சிறந்தவராக வருகிறார். மகிழ்வூட்டுகின்ற கற்பித்தல் நிகழ வேண்டும். நெகிழ்வூட்டுகின்ற அந்த கற்பித்தல் அங்கே நிகழ்கின்ற பொழுது மகிழ்வூட்டுகின்ற அந்த கற்றல் நிகழ்ந்து போகிறது. இந்த கையில பிசு பிசுத்து அந்த செர்ரி பழம் அவர் சொன்னார்ல, நான் சாப்பிட்டேங்க அது அந்த வினாடியில். அந்த வினாடியில் நான் அதை ருசித்தேன். அந்த உப்புடன் சேர்ந்த அந்த புளிப்பு எப்படி இருக்கும் யோசித்து பார்த்தால் இந்த அன்புதான், இந்த அன்பைத்தான் நாம் அடுத்தவர்களிடத்தில் மலர்த்திவிட முடியும். அந்த மலர்த்துகின்ற அந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த வகுப்பறைகளை நான் சிந்தித்து பார்க்கிறேன். குழந்தைய அடிச்சு பிடிச்சி கொண்டு போய் ஸ்கூல்ல விடுறாங்க, அடிச்சு பிடிச்சு கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல விடுறாங்க. அந்த குழந்தை கத்தி கதறி உள்ள போகிறது. என்னுடைய வகுப்புக்கு பக்கத்துல எல்கேஜி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுடைய வகுப்பு இருக்கு. இன்னைக்கு பாடம் நடத்துறதுல கத்தி கதறுகின்றன குழந்தைகள்.
எதற்காக என்றால் மகிழ்வூட்டுகின்ற சூழல் அவர்களுக்கு அந்த இடத்தில் அளிக்கப்படவில்லை. மகிழ்வூட்டுகின்ற சூழலில் அவர்களை கேளிக்கைக்கான ஒரு பொருளாக மாற்றிவிடாமல் ஆசிரியருடைய அந்த இனம் அவர்களை காப்பாற்ற வேண்டும். கற்றல் நிகழ்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய பேரின்பம் ஒன்று உள்ளே நிகழும், ஒரு மிகப்பெரிய திரை விலகும். ஆஸ் அ டீச்சர் நான் சொல்லுவது, I cannot teach anything to my children. நான் எதையும் என் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர முடியாது. There is a only possibility is I can inspire them. நான் அவர்களிடத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழலை, ஒரு மன மாற்றத்தை, ஒரு மன நெகிழ்ச்சியை மட்டும்தான் நான் ஏற்படுத்த முடியுமே தவிர எந்த ஒன்றையும் யாரும் கற்றுக் கொடுத்து விட முடியாது. அந்த சூழலை ஏற்படுத்துகின்ற வகுப்பறைகள் தான். பல நேரங்களில் வகுப்பறைகளில் மிக சிறப்பாக மதிப்பெண் பெறுகின்ற குழந்தைகள் வெளியில் தோற்று போகின்றன. வகுப்பறைகள் வாழ்க்கையை பிள்ளைகள் சந்திக்கக்கூடிய களங்களாக அமைய வேண்டும். என்னிடத்தில் பாடம் படித்த பிள்ளைகள் வாழ்க்கையில் தோற்றதில்லை என்று சொல்லுவதில் தான் என்னுடைய வெற்றி இருக்கிறதே தவிர பாடங்களில் தோற்றதில்லை என்று சொல்லுவதில் எந்த வெற்றியும் இல்லை என்பது எனக்கு தெரியும். என் பிள்ளைகள் எப்பொழுதும் பாடங்களில் தோற்றதில்லை, ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் தோற்றுவிடக்கூடாது. அப்பொழுதுதான் என் பாடம் அங்கே சரியாக போய் சேர்ந்திருக்கிறது என்று அர்த்தம்.